ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் தான் தூங்குறேன், மிச்ச நேரம்லாம் உழைக்கிறேன், ஒரு ஈவெண்ட்டுக்கு போறேன், ஒரு படத்துல நடிக்கிறேன், ஃபாரினுக்கு ஷோக்கு போறேங்கிற போது என்கிட்ட நிறைய பணங்கள் இருக்கா, ஸோ அந்த பணத்தை வச்சு தான் நான் இந்த விஷயம்லாம் பண்றேன்னு சொல்றாரு.
இல்லை, அதுக்கு எவ்வளவு செலவு பண்ணார், எவ்வளோ வருமானம் வருது, இதை தெரிந்து கொள்வதற்கு ஊடகவியலாளர்களுக்கு உரிமை உண்டு.
ம்.
உங்கள் மேலே விமர்சனம் வந்துருச்சுன்னா இந்த வருஷம் உங்களுக்கு எவ்வளோங்க பணம் வந்தது, எவ்வளோ செலவு பண்ணீங்க, செலவு வந்து உங்களுக்கு வருமானம் வந்து பத்து லட்ச ரூபா, செலவு பண்ணது ஒரு கோடினா நீங்கள் இதில் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கேரளாவில் ஒரு பாலா இருக்கார், ஆ அவர் தான் வேடன்.
ம். ம்.
அந்த வேடனும் முற்போக்காளர் தான். சனாதனத்தை அடித்து நொறுக்கினார். பாலியல் புகாரில் சிக்கி மீள முடியாமல் கிடக்கிறார். நீங்கள் வளருகிற பொழுது நேர்மையாக வளரணும், சரியாக வளரணும், ஜனநாயக பூர்வமாக வளரணும், சட்டபூர்வமாக வளரணும். நீங்கள் இங்கே மேடையில் கம்யூனிசம் பேசிட்டு அந்த புறத்தில் விழுகிற விட்டில் பூச்சிகளை நீங்கள் அங்கே கல்லுண்ட வண்டாக அங்கே நீங்கள் மெய் மறந்து படுத்து கிடந்தீங்கன்னா உங்களுடைய அத்தனை செயல்பாடுகளும் கண்காணிக்கப்படும். இப்போ பாலா மீது பாலாவை யார் இயக்கிறா, இந்த பாலாவுக்கு பின்னணி என்ன அரசியல், யாரோ ஒருவர் வளர்ச்சிக்காக பாலா பயன்படுத்த போகிறார்களா, இப்படியெல்லாம் கேள்வி வந்துட்டுச்சு.
கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு.
இப்போ வந்துருச்சு. ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறாரு, இவர் நேபாளத்தை புரட்சி புல புரட்சி பண்ணுவதற்கு ஒரு கும்பல் தயார். அதெல்லாம் இங்கே வாய்ப்பே இல்லை.
ம்.
அதுக்கெல்லாம் இங்கே எந்த காலத்துலையும் வாய்ப்பு இல்லை.